தொடர்ந்து 7 நாட்களா தூய்மை பணியாளர்கள் சென்னையோட மத்திய பகுதியில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திராவிட மாடல் அரசு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு செவி சாய்ச்சாங்களா இல்லையா அப்படின்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேயர் பிரியா, சென்னை மேயர் பிரியா அவர்கள் நிஜமாவே வந்து ஒரு பெண் தானா அப்படின்ற கேள்வி இங்க இருக்க மக்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க வந்து இவ்வளவு பெண்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து என்ன பிரச்சனை நடக்குதுன்றத கூட கேட்கிற அளவுக்கு மேயர் பிரியா அவர்களுக்கு நேரம் இல்லையா?
ஆனா எங்களை பயம் காட்டுறாங்களே, அரெஸ்ட் பண்ண போறேன், அரெஸ்ட் பண்ணிட்டு இங்கே இட்டுன்னு வந்து விட மாட்டேன், இது இவங்களெல்லாம் காலி பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்களே.
பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. யாரு பயம் காட்டுறாங்க?
பயம் உள்ளதான் பயம் காட்டுறாங்க.
முதல்வர் அவர்கள் ஓட்டு கேட்கும்போது உங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் ஓட்டு ஃபர்ஸ்ட் கையெழுத்து உங்களுக்கு தான் போடுவேன்னு சொன்னாரு.
சொல்லி தானே ஓட்டு கேட்டாரு. நீங்க எதுவும் தப்பா எதுவும் போராடல, அவர் சொன்னதானே கேக்குறீங்க.
ஆமா, ஆனா இப்போ இல்லையே. எங்களுக்கு நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க பேர் இங்க இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு இன்னும் பாதுகாப்பும் இல்லை, ஒரு ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு. தின கூலி நாங்க போனா சம்பளம் இல்லைன்னா இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு, இன்னும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கு இன்னும் அரவணைப்பு இருக்குது, ஒண்ணுமே கிடையாதுப்பா எங்களுக்கு. கொரோனாக்கு நாங்க வேணும், தண்ணி வந்தா நாங்க வேணும், யாருன்னா நாய் செத்தா நாங்க வேணும், பூனை செத்தா நாங்க வேணும், அங்க காவாச்சுங்கன்னா நாங்க வேணும், பீச்சிங் பவுடர் போடணும். இவங்க கட்சிக்காரர் வந்தாக்கா அங்க நாங்க பெருக்கி பீச்சிங் பவுடர் போடணும். அதுக்கெல்லாம் நாங்க தேவை. ஆனா இதுக்கெல்லாம் நாங்க தேவை கிடையாது.
யாருன்னா வந்து பார்த்தாங்களா ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க?
அவங்களாம் யாரும் வரல. இந்த விஜய் இது வராங்க, எங்களை பார்க்க வரல, அங்க பார்க்க போறாங்க.
இல்ல, நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் உள்ள வராங்க கார்ல. இந்த மேயர்னு ஒரு லேடி இருப்பாங்களே, அவங்களை எங்கேயாவது பாத்தீங்களா?
காணா போயிட்டாங்க.
அந்த பக்கம் போறாங்க, வராங்க, அந்த பக்கம் வந்து அந்த பக்கமே போறாங்க.
இல்ல, அவங்களதான் தேடின்னு இருக்கிறோம், காணோம்.
ஏன் என்ன தேடுறீங்க? தேடுற அளவுக்கு என்ன பண்றாங்க?
7 நாளா காணோம். அவங்க பின்புறமா வராங்க போல இது. அதாவது முதல்வன் படம் பாத்தீங்களா?
ஆமா
அந்த படத்துல இந்த பாத்ரூம் வழியா ஓடுவாங்க எல்லாருமே, அது மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமா.
வராங்க, பின்புறமா ஓடுறாங்க.
2 நாள் வந்து எங்களுக்கு அவங்க அங்கே இருக்கிறதே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 3வது நாள் எல்லாம் நிற்க வச்சு கேட்டதுக்கு அப்புறம் 150 பேர் தான் இருப்பாங்க, அவங்களா கத்திட்டு அவங்களா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யாரு, மேயர் பிரியா அவர்களா?
ஆமா, அவங்க
ஏன் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு யாருமா அவங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுக்கறது?
சொல்றதுக்கு அதிகாரத்தை கொடுங்க, எல்லாம் போகுது, எனக்கு தெரியாதுன்றதுக்கு அவங்க தட்டி கழிக்கிறதுக்காக பாக்குறாங்க எங்களை. இவ்வளவு பேர் 150 பேர் ஆயிருப்பாங்க, வந்தா தானே சார் தெரியும். அவங்க வந்தா தானே நாங்க 150 பேர் இருக்கிறோமா 1500 பேர் இருக்கிறோமான்னு தெரியும். இந்த வழியிலேயே வர்றது கிடையாது. ரிப்பன் பில்டிங்கை சுத்தி கேட்டுங்க, ஏதாவது ஒரு கேட்டுல பொந்து போறாங்க. நாங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு மரியாதையாவே இல்லை, நாங்க ஒரு மனுஷாலாவே தெரியல. நாங்கெல்லாம் சிஎம் ப்ரோக்ராம் அங்கதான் குளத்தூர்ல தான் வேலை செய்யறவங்க. அந்த சிஎம் ப்ரோக்ராம் வச்சுன்னா முதல் நாள் ஒரு நாள், அடுத்த நாள் அடுத்த 3 நாளைக்கு எங்களுக்கு சரியான வேலை போய் படுத்தா நாங்கள் 2 நாளைக்கு நாங்கள் எழுந்துக்க மாட்டோம், அவ்வளோ வேலை செஞ்சிருக்கோம். ஒரு வாட்டி எல்லாம் மழை வந்துருச்சு, அவங்க கிளம்பிட்டாங்க, மழை வந்துச்சு. எங்க வெள்ளை வேட்டி கட்டிட்டு வர்றவங்க எல்லாம் அழுக்காயிட போதும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பக்கெட்ல எல்லாம் தண்ணி மொண்டு ஊத்திருக்கோம். அந்த மழை தண்ணி எல்லாம் நாங்க அவ்வளோ அழுக்கு அப்படி ஃபுல்லா நனைஞ்சிட்டு. எங்க சார் ரொம்ப கண்டிஷனான ஆள் அவரு. எல்லாம் வராங்க தப்பாயிடும், நம்ம டியூஷன் கெட்ட பேர் ஆயிடும், மொண்டு ஊத்துங்க, பக்கெட்ல எல்லாம் மொண்டு ஊத்தணும், முறத்துல எல்லாம் மொண்டு ஊத்திருக்கோம். தண்ணி வரும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சோம் அந்த ரோட்டெல்லாம். அவ்வளோ நாங்களாம் நம்ம ஊர் சிஎம் இல்லை, நம்மளே அசிங்கப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியோட வேலை செய்வோம் நாங்கெல்லாம். கொஞ்சமாவது மனசாட்சி இருந்து எங்களை திரும்பி பார்த்தா கூட எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். என்னன்னு கேட்க இல்லை போயிட்டு அப்படியே செய்யுங்க, எங்களை பேசுங்க, எங்களை பத்தி என்னன்னு கேளுங்க, எதுக்காக இங்க வந்து இப்படி கிடக்குறீங்கன்னு கேளுங்க, கவனிங்க எங்களை கொஞ்சம். தெரியாதுன்றீங்க, நேத்து தான் சிஎம் காதுக்கே போயிருக்குது அப்படிங்கிறீங்க. அப்புறம் என்னதான் ஆட்சி நடக்குதுங்க? எதை நம்பி தான் நாங்கெல்லாம் வாழ்றது சொல்லுங்க? எல்லாரும் நம்பி நல்லது செய்வாங்க அப்படின்றதுனாலதான் முழுசா முழுசா யாரை நம்ப முடியும்? தமிழ்நாடுன்னா தமிழ்நாட்டு ஜனங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரை தானே நம்ப முடியும். அப்புறம் யாரை தான் நம்புறது நாங்க? இவங்களுக்கே காதுக்கு போகலங்கிறாங்க, எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க, 150 பேர் இருக்கிறாங்க கத்திட்டு போயிடுவாங்கங்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது என்னத்துக்குடா நம்மளுக்கெல்லாம் இந்த வேலை இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தோணுது எங்களுக்கெல்லாம்.
10-15 வருஷமா இந்த குப்பையிலும் சகதியிலுமா தான் நீங்க வாழ்ந்திருக்கீங்க. ஏன்னா இது நார்மலான விஷயம் கிடையாது.
15 வருஷம்
நம்ம கையை வந்து ஒரு சோப் போட்டு கழுவுனா கூட அந்த ஸ்மெல்லு போகாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க இருக்கீங்க. நீங்க கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை என்னம்மா?
எங்களுக்கு வேலை சார், வேற
வேலை இருக்காது. என்னவா வேணும்?
என்னன்னா பர்மனெண்ட் தான்.
பர்மனண்டா அரசாங்கம்
ஆமா, எங்களை விட்டுருந்தா நாங்க அதே சம்பளத்துல நாங்க பேசாம செஞ்சுட்டு தான் இருந்திருப்போம். நீங்க அதை தட்டி நீங்க பாதி சம்பளத்துக்கு வரும்போது உங்களை எல்லாம் நம்பிட்டு நாங்க வந்து மறுபடியும் பழைய சம்பளத்துக்கு போக மாட்டோம். எங்களுக்கு பர்மனெண்ட் தான் வேணும்.
10 வருஷம் 15 வருஷம் உழைச்சி இப்பதான் ஒரு 22,000 ரூபாய் தொடுறீங்க.
ஆமா,
அதுவும் லீவ் போடாம 30 நாளும் வரணும்.
வந்தாதான் ஒரு நாள் வரலனாலும் அதுக்கு ஆப்சென்ட் தான் போட்டு வைப்போம். எங்களுக்கெல்லாம் லீவே கிடையாது. எங்களுக்கு 9-8 மாசம் தான் வாங்கியிருக்கோம் அந்த சம்பளம். அவங்களுக்கு அது கூட பொறுக்கல. அவங்களுக்கு
ஆனா இப்ப வந்து அந்த ஆந்திரா நிறுவனத்துல நீங்க போய் பணி செஞ்சீங்கன்னா உங்களோட சம்பளம் எவ்வளவு வர மாதிரி இருக்கு?
12ல இருந்து 13க்குள்ள வரும்.
அவ்வளவுதான் வருது.
ஆமா, என்ன வச்சுக்கிறாங்க 17,000ன்றாங்க. இதுக்கு பிடிச்சிருவோம் அதுக்கு பிடிச்சிருவோம், மெடிக்கலு இன்சூரன்ஸு. நீங்க இவ்வளோ நாள் பிடிக்க வேண்டியது தானே? இல்லை 23,000 ரூபாய் இருந்தது அப்போ பிடிக்க வேண்டியது தானே? பிடிச்சி இவங்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு உதவி கொடுத்துருந்தா கூட நாங்கள் வீட்டில் இருக்கிறதுக்காக சௌகரியமாக இருந்திருக்கும்ல. வந்தால் அந்த 13,000த்துக்கு வாங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. எங்களால் பத்தாதுங்க, எங்களுக்கு சாப்பிட கூட பத்தாது. நாங்கள் மற்ற வேலையில நாங்கள் எப்படி செய்ய முடியும்? அந்த 12,000த்துல பிள்ளைங்க படிக்கணும், வீட்டு வாடகை கட்டணும் மெயினாக.
எங்களுக்கு 21,000 ரூபாய் சம்பளம் வந்தது. இந்த 21,000 ரூபாய் சம்பளம் வந்து 1.5 வருஷம் தான் ஆகுது. அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து எங்களுக்கு எது ஒன்று பணியை நிரந்தரப்படுத்துறோம்னு சொன்னதுனால எங்கள் தோயருங்கெல்லாம் வந்து 5 பெண்ங்க வந்து 6 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்ப தலைவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க உங்களுக்கு நிதி ஒதுக்கிட்டோம். எப்ப சொன்னாரு? 6வது நாள் சொல்றாங்க, இது மாதிரி நிதி ஒதுக்கிட்டோம், உங்களை வேலைகள்லாம் உங்களை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, உங்களை பத்தி ஏதாவது கேட்டாக்கா 6 மாசம் சிறை தண்டனை, 1000 ரூபாய் ஃபைனுன்னு சொன்னாரு. சரி, நாங்க அந்த சந்தோஷத்துல சரி அப்படின்னு 30ஆம் தேதி சொன்னாரு. 31ஆம் தேதி வேலைக்கு போனோம். எங்களை என்ன பண்ணாரு, 1ஆம் தேதி போய் சேர்றதா இருந்தா எல்லாம் அந்த அதிகாரிங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க சிஎல்லாம் சொல்றாங்க, சேர்ந்தா அந்த புது கான்ட்ராக்ட்ல போய் சேருங்க, இல்லைன்னா இந்த வேலை உங்களுக்கு கிடையாதுன்னு அப்படி தேர்த்துறாங்க. அந்த ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுத்துட்டு எங்களை வெளியே தேர்த்துறதுல இது என்ன நியாயம்? இந்த 5 நாள் நாங்க கஷ்டப்படுறதுக்கு எங்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நாங்க வந்து ஒரு விதவைங்க, புருஷன் இல்ல. நான் எத்தனையோ பேரு கை கால் உடஞ்சி ஆம்பளைங்களை வீட்டுல வச்சிருக்கிறாங்க. இந்த வேலையை நம்பி இன்னைக்கு 7 நாளா நாங்க இந்த பிளாட்பாரத்துல படுத்துருக்குறோம். எங்களுக்காக ஒருத்தர் கூட பேசல, எங்களுக்காக அவர் இன்னான்னு கேட்டுக்கல. பொதுமக்கள் போறவங்க வருங்க, இந்த புதுசா யாரு எவங்கன்னு தெரியாத இந்த விஜய் கட்சியில இருக்கிறவங்க அவங்க இவங்க வந்துதான் ஒருவேளை சோற தண்ணியை கொடுத்துட்டு போறாங்க. ஏன் இந்த முதலமைச்சருக்கு தெரியலையா? இந்த 7 நாள் நாங்க பிளாட்பாரத்துல இருக்கிறது தெரியல. எங்க தோயர் தான் எங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுத்து எங்களை வச்சிருக்கிறாரு. ஒரு தலைவர் தானே, நீங்க இருந்து எங்களுக்கு செய்யலாம் இல்லையா? இது பாக்கலையா? இதெல்லாம் யாரு எந்த செய்தியிலும் கேட்கலையா? ஏன் ஐயா பாக்கலையா? மு க ஸ்டாலின் ஐயா பாக்கல? அவருக்கு தெரியாதா சொல்லுங்க? ஏன் அவங்க குடும்பத்துல நாங்கெல்லாம் ஒருத்தரா இல்லையா? ஓட்டு கேக்குறப்ப மட்டும் மட்டும் சொன்னாரு, நான் நிரந்தர படுத்துறேன்னு அந்த சொன்ன வார்த்தையை தான் நாங்க கேக்குறோம். எங்க இஷ்டத்துக்கெல்லாம் நாங்க கேட்கல. இப்ப எங்க பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் படிப்பு தான், ஒரு 8வது 10வது தான் படிச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து படிச்சவங்க எல்லாம் போய் உள்ள ரிப்பன் மாளிகையில வேலை செய்யறாங்க. என் பிள்ளைங்களும் அது மாதிரி படிச்சா ரிப்பன் மாளிகையில வேலை செய்ய போகுது. ஏன் எங்களை அந்த இதுல இருந்து எங்களை தரமட்டத்துக்கு கொண்டு வரீங்களா? ஏன் எங்களை நல்ல இதுல நிலைமைக்கு கொண்டு வாங்க. என் பிள்ளைங்களும் போயிட்டு அந்த ரிப்பன் மாளிகையில உக்காந்து எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு உதவி செய்யும். இதுக்கு நல்ல ஒரு நடவடிக்கை ஐயாவை தயவு செய்து எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்க சொல்லுங்க.
காலையில இருந்து நைட்டு வரைக்கும், நைட்டு விடிய வரைக்கும் 24 மணி நேரமும் நாங்கள் இங்கேயே இருந்தாக்கா, நாங்கள் பெண்கள், நாங்கள் வீட்டில் வந்து உட்கார்றது ஏந்துக்கிறது எவ்வளோ சுதந்திரமோ, ரோட்டில் அந்த மாதிரி உட்கார முடியாது, எங்களால் படுக்க முடியாது, எழுந்துக்க கஷ்டமா இருக்கு, பாத்ரூம் போக கஷ்டமா இருக்கு. பெண்களோட வழிபாடு கூட எங்களுக்கு ரொம்ப முடியல, எங்களுக்கு ரொம்ப பெயின் இருக்கு, எங்களுக்கு மனசுல ரொம்ப வேதனை இருக்கு, கவலை இருக்கு. எங்களோட கஷ்டத்தை வந்து முதலமைச்சர் வந்து அவருக்கு புரியுதா இல்ல புரிஞ்சுக்க தெரியலையா, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா முதலமைச்சர் வந்து எங்களை பத்தி ஒரு பெண்களுக்கு பாதுகாப்புன்னு வந்து இன்னைக்கு காவலர்களோட பெண்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் வேணும் அப்படின்றாங்க. ஆனா அவ்வளோ சொல்லும் போது பெண்களுக்கு தான் உரிமை அதிகன்றாங்க, பெண்களோட வார்த்தைங்க தான் மதிப்பு இருக்குன்றாங்க. பெண்களை தான் எங்கேயுமே எல்லா இடத்துலயும் பேசுற இடத்துல வந்து இப்ப இதே பெண்களும் ஆண்களும் எல்லாருமே சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்குறோம். நாங்க எங்களோட கஷ்டத்தை வந்து அவர் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப முடியல எங்களால், உண்மையாங்க ரொம்ப முடியல. 7 நாள் ரொம்ப முடியல, வெயில் அடிக்கிற வெயிலுக்கு முடியலங்க, ரொம்ப டயர்ட் ஆகுது, முடியல, தூக்கம் சரியா இல்லை, வயிற்றுக்கு சரியா பசி இல்லை, சுத்தமாக சாப்பிட முடியல, நல்லா வயிறு நிறைய சாப்பிட முடியல. வீட்டில் பசங்க இருக்கிறாங்க, பொம்பளை பசங்க வச்சிருக்கோம், பிள்ளைங்க என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ அந்த ஒரு பயமா இருக்கு.
அதாவது சேகர் பாபு அவர்களும் நம்ம மேயர் அவர்களும் கூட மினிஸ்டர் அவர்கள் நிறைய பேர் வந்து எல்லாம் அப்படி ஓடுறாங்க.
இல்ல, இப்போ மேயர் வந்து மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்களா இல்ல சேகர் பாபு அவர்களுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்களா?
அதுதாங்க ஒன்றும் புரியல. அவர் கூடயே சுத்தின்னு இருக்கிறாங்க, எங்களுக்காக வேலை செய்ய வரல. அதாவது தலையாட்டி பொம்மையா தான் இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரோ அவர் பின்னாடி இருந்து காதுல ஊதுறாரு, மோடி மஸ்தான் ஊதுற மாதிரி ஊதி நிற்கிறாரு. இவங்க தலையாட்டின்னு ஒரு மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. எங்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியவே இல்லை.
இப்போ நீங்க இந்த போராட்டத்தை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க, இதுக்கும் சேகர் பாபு அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? அவர் அறநிலைத்துறை அமைச்சர், அவர் எதுக்கு இதுல தலையிடுறாரு?
அதாவது வந்து 270 கோடிங்க எல்லாத்துலயும் சம்பந்தப்பட்டு இருக்கிறாங்க அவங்க. அதனாலதான் மேயர் அம்மா, சேகர் பாபு அவர்கள், மா சுப்பிரமணி, இதோ நம்ம அந்த குமரகுருனா பரணினா சொல்றாங்களே, அவரும் எல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிற ஆளு பங்கு போட்டுக்கிறாங்க. எங்களோட வயிற்றுல அடிச்சுட்டு அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவர் வந்திருக்கிறாரு. இப்போ அறநிலைத்துறையை விட்டுட்டு இதுல அவர் கேம் விளையாடி நிற்கிறாரு, எங்களை வச்சு கேம் விளையாடி நிற்கிறாரு அவரு.